நீங்கள் மேசம் என்ற லக்னத்தில் பிறந்தவரா? உங்களது லக்ன அதிபதி செவ்வாய் ஆகிறார். செவ்வாய் உங்களது லக்னத்தில் அமரும் பொழுது அது ஒரு பாவ கிரகம் ஆகும். முருகப்பெருமானின் அம்சத்தை கொண்டது செவ்வாய் கிரகமாகும். நீங்கள் கோபகுணம் உடையவராகவே இருப்பீர்கள். அவர் பார்க்கக்கூடிய வீடுகள் 4, 7, 8 ஆகிய வீடுகளை பார்ப்பார். உங்களுக்கும் தாயாருக்கும் உள்ள உறவு கெடும். அதுபோல் வரக்கூடிய மனைவியால் உங்களுக்கு நிம்மதி இருக்காது. உங்களது லக்னத்தில் செவ்வாய் இருந்தாலும் கூடுதலாக பௌர்ணமி சந்திரன், குரு, சுக்கிரன் போன்ற சுபகிரகங்கள் தொடர்பு உண்டானால் உங்களுக்கு நல்ல பலனே நடக்கும். நீங்கள் மேசம் லக்னமாகி உங்களது லக்னாதிபதி செவ்வாய் இரண்டாம் வீட்டில் அமரும் பொழுது அது சுபகிரகமான சுக்கிரன் வீடாக அமைவதால் உங்களுக்கு அது நல்லதாகவே நடக்கும். மனைவி வழியிலும் சுய முயற்சியிலும் உங்களது பொருளாதாரம் மேம்படும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். சுபகிரக தொடர்புகள் மேலும் நன்மை ஏற்படும். உங்களது லக்னாதிபதியான செவ்வாய் மூன்றாம் இடத்தில் அமர்வது உங்களுக்கு நல்லதாகும். உங்களது எல்லாவித முயற்சியும் பலிதமாகும். நீங்கள் எதிரிகளை இல்லாமல் செய்து விடுவீர்கள். சுபகிரகங்களின் தொடர்புகள் மேலும் உங்களை வலிமையாக்கும். நீங்கள் மேசம் என்ற லக்னத்தில் பிறந்து உங்களது லக்னாதிபதியான செவ்வாய் நாலாம் வீடான கடகராசியில் அமர்வது கூடாது. கடகராசியில் செவ்வாய் நீசம் அடைவார். லக்னாதிபதி நீசம் அடைவது நல்லதல்ல. எந்த வகையிலும் அவர் நீசபங்கம் அடைந்தால் உங்களுக்கு அது நன்மை நடக்கும். மேசம் லக்னத்திற்கு செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் சூரியன் வீட்டில் அமர்வது நல்லதாகும். உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் அனுபவிக்கும் பாக்கியம் உண்டாகும். குலதெய்வ அருள் நிரம்ப பெற்று இருப்பீர்கள். உங்களது ஜாதகத்தில் உங்களுக்கு செவ்வாய் ஆறாம் வீட்டில் அமர்வது கூடாது. எப்பொழுதும் எதிரிகள் தொல்லை உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். வாழ்நாள் முழுவதும் அவர்களை சமாளிப்பதே உங்களது வேலையாக இருக்கும். மேசம் லக்னத்திற்கு செவ்வாய் ஏழாம் வீட்டில் சுக்கிரன் வீட்டில் அமர்வது நீங்கள் கொடுத்து வைத்தார் ஆவீர்கள். வீட்டோடு மாப்பிள்ளை என்பது போல உங்களது வாழ்க்கை பெண்களுடனும் நண்பர்களுடனும் உல்லாச வாழ்க்கையாக இருப்பீர்கள்.
உங்களது லக்னாதிபதி செவ்வாய் எட்டாம் வீட்டில் ஆட்சி பெறுவது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பது யாருக்கும் தெரியாது. மறைமுகமான வாழ்க்கை வாழக்கூடியவராக இருப்பீர்கள். மிகவும் அழுத்தமானவராக இருப்பீர்கள். உங்களது லக்னாதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் வீடான தனுசு ராசியில் அமர்வது எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்லதாகும். வீடு, வண்டி, வாகனம், முன்னோர்களுடைய பூர்வீக சொத்து அனுபவிக்கும் பாக்கியம் உங்களுக்கு ஏற்படும். உங்களது செவ்வாய் மகர ராசியில் இருக்கும் பொழுது உச்ச பலத்துடன் திக்பலமாகி இருப்பார். உங்களுக்கு அரசு வேலை கட்டாயம் கிடைக்கும். அதிகார பதவியில் வாழக்கூடியவராக நீங்கள் இருப்பீர்கள். உங்களது லக்ன அதிபதியான செவ்வாய் கும்பராசியில் இருந்தால் உங்களுக்கு எல்லா விதத்திலும் லாப மேன்மை உண்டாகும். நீங்கள் தொட்டது எல்லாம் பொன்னாகும். செவ்வாய் உங்களது ஜாதகத்தில் மீனம் ராசியில் இருந்தால் நீங்கள் சுகவாசியாக இருப்பீர்கள். உங்களது சுகத்திற்காக நீங்கள் செலவு செய்வீர்கள். வெளிநாடுகளில் வசிக்கும் யோகமும் உங்களுக்கு ஏற்படும்.